சாந்தா ஏன் முடியாது? இவளை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் வருவான் என்று சொல்லி சமாதானம் செய்தாள். நந்தினிக்கு டெஸ்ட் செய்து சாந்தா ஊசி போட்டு படுக்க வைத்தாள். மரகதம் அம்மா இதுவே போதுமா? ஹாஸ்பிடல் போய் அபார்ஷன் பண்ண வேண்டாமா? சாந்தா காலையில ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிடலாம். இப்போ இப்படி சோர்வா இருக்காளே கண் விழிக்க மாட்டேங்கறா. மரகதம் நந்தினி வேலைக்கு போனது போதும். சீக்கிரம் என்னுடைய கேஸ் முடிஞ்சதுன்னா கார்த்திக்குக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு வேற எங்காவது போயிடறோம். நந்தினி அசைவின்றி படுத்திருந்தாள். அவள் வாழ்க்கை இந்த ரெண்டு பெண்கள் எடுத்த முடிவால் இன்னும் சிக்கலாக மாறப்போகிறது என்பது அவளுக்கு எப்படி தெரியும்? கார்த்திக் நண்பர்களுடன் திரும்பியவன் இரவு நந்தினி வேலை செய்யும் இடத்திற்கு முன் காரில் அவளுக்காக காத்திருந்தான். இரவு பத்து மணி ஆகியும் வரவில்லை. கடை சாத்திவிட்டனர். கார்த்திக் காரில் இருந்து இறங்கி ஓடினான். கடையிலிருந்து வந்த ஒரு பெண்ணிடம் இங்கே நந்தினி? அவங்க வேலைக்கு வரலையே. கார்த்திக் ஏன்? தெரியலை சார் என்று அந்த பெண் நகர்ந்து சென்றாள். கார்த்திக் மனது பதற்றமானது. நேராக அவள் வீட்டுக்கு சென்றான். வீட்டில் அன்று லைட் எரியவில்லை. காரை விட்டு இறங்கி அவர்கள் வீட்டு பக்கம் நடந்து போனான். ஆனால் பக்கம் நெருங்க நெருங்க கவனித்தான். ஆறுமுகத்தின் காரும் கூடவே சில கார்ட்ஸ் இருந்தனர். ஒருவன் கார்த்திக்கை கவனித்துவிட்டு சார் என்றான். கார்த்திக் என்ன இங்கே? பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு. அதனால சாந்தா மேடம் இங்கே இருக்காங்க. நாங்களும் இங்கே இருக்கோம். கார்த்திக் என்ன உடம்புக்கு? தெரியலை சார். காலையிலேயே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கார்த்திக் எந்த ஹாஸ்பிட்டல்? ஹாஸ்பிட்டல் பெயரையும் நேரத்தையும் தெரிந்து கொண்டு கிளம்பினான். காலை. நந்தினி எனக்கு ஒண்ணுமில்லை. என்னை ஏன் பெசன் பேஷண்ட் மாதிரி நடத்துறீங்க? பாருங்க நான் நல்லா இருக்கேன். காலேஜ் போகணும். வேலை இருக்கு. சாந்தா இன்னைக்கு ஒரு நாள் போகாததால் ஒன்னும் ஆகிடாது. அமைதியா ஹாஸ்பிட்டல் வா. நந்தினியிடம் அவளின் நிலையை விளக்கவே இல்லை. மேலும் குழப்பம் வேண்டாம் என்று மரகதம் வேண்டியதால் சொல்லவில்லை. நந்தினி பாட்டி சொன்னா நீ மட்டும் கேட்கவே மாட்ட. சாந்தா நீ கேப்பியா என்று இழுத்து கொண்டு காரில் ஏற்றினாள். மரகதம் ஒரு பக்கம் உட்கார்ந்து கொண்டான். ஹாஸ்பிட்டல் அடைந்ததும் சாந்தாவை அடையாளம் கண்டு கொண்ட நர்ஸ் சாந்தா மேடம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு எமர்ஜென்சி டாக்டர் ஆபரேஷன் ரூமில் இருக்காங்க. உங்களை இந்த ரூமில் காத்திருக்க சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு செல்ல நந்தினியை அழைத்து கொண்டு அந்த அறைக்குள் சென்றனர் சாந்தா மரகதம். நந்தினி அம்மா எனக்கு ஒண்ணுமில்லை. வீட்டுக்கு போகலாம். மரகதம் அம்மா நான் வெளியே இருக்கேன் என்று வெளியே சென்று அமர்ந்து கொண்டாள்.
கார்த்திக் திடுக்கிட்டு எழுந்தான். மணி எட்டு. நந்தினியை ஆறு மணிக்கே ஹாஸ்பிடல் அழைத்து செல்வதாக சொல்லியிருந்தனர். அவசரமாக குளித்து கிளம்பினான். பாப்பா சார் சாப்பிடலையா? கார்த்திக் இல்லை என்று காருக்குள் நுழைந்து வேகமெடுத்தான். சன் என்ன ஆச்சு தம்பிக்கு அவசரமாக போகுது? பாப்பா தெரியலை சார், சாப்பிடலை, காஃபி கூட வேண்டாம்னு போயிட்டார். கார்த்திக் ஹாஸ்பிட்டலில் நுழைந்து ரிசப்ஷனில் நந்தினின்னு ஒரு பேஷண்ட் மூணு மூணு பேர் இருக்காங்க, அவங்க என்ன காரணத்துக்காக வந்தாங்கன்னு சொல்லறீங்களா? கார்த்திக் தெரியலை டாக்டர் சாந்தா கூட்டிட்டு வந்தாங்க. ஓ அபார்ஷன் கேஸா? அந்த ரூமில் இருக்காங்க. கார்த்திக் அபார்ஷன் என்ற வார்த்தையில் உடைந்து போனான். நேராக நந்தினி இருக்கும் அறைக்குள் சென்றான். சாந்தா கார்த்திக் நந்தினி தரையை பார்த்து ஓரமாக எழுந்து நின்றாள். கார்த்திக் நீங்க பேசாதீங்க, தயவு செய்து வெளியே போங்க. மறுபடியும் அவளை பார்த்து போங்க என்று கத்தினான். சாந்தா வெளியேறினாள். கார்த்திக் நந்தினியை பார்த்து அபார்ஷன் பண்ற அளவுக்கு என் மேல் வெறுப்பு. ரொம்ப நல்லது. அவளை நெருங்கினான். என்னுடைய குழந்தையை கொன்னுட்டியே, உனக்கு என்னடி தண்டனை கொடுப்பது? என்னை பாரு. அவளுடைய கழுத்தை பிடித்தான். இந்த உலகத்திலேயே நான் வெறுக்கும் ஒரே ஆள் நீதான். நீ என்னை காப்பாத்தினியா? இந்த உயிர் வேண்டாம். தன்னுடைய கையில் எப்பவும் வைத்திருக்கும் சிறு கத்தியை வைத்து நெஞ்சில் குத்தி கொண்டான். நந்தினி அதிர்ந்தாள். மாமா. கார்த்திக் மாமாவா? உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இனி உயிரோட இருந்தாலும் உன்னுடைய முகத்தில் முழிக்க மாட்டேன் என்று மறுபடியும் குத்தி கொண்டான். ரத்தம் பீறிட்டது. மூன்றாவது முறை குத்தி கொள்ள போனவனுக்கு குறுக்கே நந்தினி பாய்ந்தாள். அவளுடைய தோள்பட்டையை கத்தி கிழித்தது. கார்த்திக் பதறி போனான். டாக்டர்! அவளுடைய அலறல் ஹாஸ்பிட்டல் அதிர்ந்தது. சாந்தா உள்ளே நுழைந்து நந்தினியை தாங்கிக் கொள்ள கார்த்திக் மயங்கி சரிந்தான். கார்த்திக் ஹாஸ்பிட்டல் இன்டென்சிவ் கேரில் இருந்தான். பிரவீன் ஹாஸ்பிட்டல் வந்து கார்த்திக்கை ஆம்புலன்ஸில் தன்னுடைய ஹாஸ்பிட்டல் தூக்கி சென்றான். நந்தினி அவளுடைய காயத்துக்கு சிகிச்சைக்கு போகும் முன் சாந்தாவிடம் என்னுடைய குழந்தையை அழிச்சிடாதீங்க என்று கெஞ்சினாள். கார்த்திக் மறுநாள் கண் விழித்தான். பிரவீன் என்னடா பைத்தியக்காரத்தனம் செய்திருக்க? கார்த்திக் குழந்தையை அபார்ஷன் பண்ணிட்டாடா. பிரவீன் தலையில் கை வைத்து கொண்டான். இதென்ன இந்த விரிசல் விலகலா மாறிடும் போல இருக்கே. கார்த்திக் என் மேல் அப்படி ஒரு வெறித்தனமான வெறுப்பு. சொல்ல வார்த்தை வரலை. வேண்டாம்டா, முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் அவளை கனவில் கூட நினைக்க மாட்டேன். ஆனால் மனதில் அவளுக்கு ரொம்ப வலித்திருக்கும் என்ற எண்ணம் கண்ணீரை வரவைத்தது. ஆனால் வைராக்கியமாக அடக்கி கொண்டான்.
சென்னுக்கு போன் செய்து அஞ்சலியை பார்க்கணும் என்று சொல்லி போன் வைத்தான். ஆனால் அங்கு நந்தினி பிரவீன் அனுப்பிய போட்டோக்களை பார்த்தாள். கார்த்திக் முகத்தில் தழும்பு வரைந்து இருந்தது. அடுத்த போட்டோவில் அவள் வரைந்த ஓவியம் இருந்தது. அவள் நெஞ்சம் படபடத்தது. அடுத்து வீடியோவை பார்த்தாள். அதிர்ந்தாள். கார்த்திக்கின் சொந்த ஹெலிகாப்டர் ஓட்டிக்கொண்டு அந்த மலை பங்களாவில் இறங்கி வீட்டுக்குள் நுழைய நுழைய பழைய நினைவுகள் வந்தன. தன்னை குளிப்பாட்டி புடவை கட்டிவிட்ட அதே பெண் வாங்க சார் என்று வரவேற்றாள். சுவரில் ரிமோட் ஹெலிகாப்டருடன் ஒரு குழந்தை. கார்த்திக் ரூம். வெளியே பால்கனியில் இருந்து பார்த்தால் கார்த்திக் தன்னுடன் நெருப்பில் இறங்கிய இடம். ஒரு நிமிடம் உயிர் தன்னை விட்டு விலகிய வலி உணர்ந்தாள். மயங்கி விழுந்தாள். ஹாஸ்பிட்டலில் இந்த நேரத்தில் ஃபிட்ஸ் வந்துடுச்சு. காயம் மறுபடியும் பிரிஞ்சிருக்கு. குழந்தைக்கு ஒண்ணுமில்லை. இப்போ கூட கலைக்கணும்னா கலைச்சிடலாம். சாந்தா வேண்டாம், இப்போ சாப்பிடுற டேப்லெட் குழந்தையை பாதிக்காமல் இருந்தால் சரி. நந்தினி தன்னுடைய வயிற்றை தடவி கொண்டாள். நான் எப்படிப்பட்ட முட்டாள். பக்கத்தில் அவரை வைத்து கொண்டு எங்கெங்கோ தேடி அலைஞ்சிருக்கேன். அவர் மேல் துளிர்ந்த காதலை அடக்கி கொண்டு யாரோ ஒருவருக்கு கடன் பட்டிருக்கிறதா தேடி அலைஞ்சிருக்கேன். ஆனா நான் தேடுவது அவரைத்தானே என்னை சுத்தி இருக்கிற எல்லோருக்கும் தெரியும். அவருக்கே தெரியும். அதனாலதான் அவர் கடைசியா என்னை கேட்ட கேள்வி என்னைத்தானே காதலிக்கிறேன்னு. இப்போ எல்லாத்தையும் நானே கெடுத்துட்டேன். சாந்தா நந்தினி ஏதாவது வேணுமா? நந்தினி அம்மா எங்கே? சாந்தா கோர்ட்டுக்கு போயிருக்கா. இன்னைக்கு அவளுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிடும். நந்தினி பாட்டி உன்னோட மடியில் படுத்துக்கட்டுமா? சாந்தா அவள் அருகே உட்கார்ந்தாள். நந்தினி படுத்து கொண்டாள். சிறிது நேரத்தில் சாந்தா புடவை ஈரமானது. நந்தினி அழுகிறாள் என்பது தெரியும். ஆனாலும் அவளை சமாதானப்படுத்த வார்த்தை கிடைக்கவில்லை. அமைதியாக அவள் தலை கோதிவிட்டாள். நந்தினி வீட்டுக்கு போகலாமா பாட்டி? சாந்தா போகலாம். அவளை அழைத்து சென்றாள். வழியில் பிரவீன் ஹாஸ்பிட்டல் அருகே பாட்டி ஒரு நிமிஷம் என்று இருக்க சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழைந்தாள். கார்த்திக் அறையை தேடி கண்டுபிடித்து போக அந்த அறையிலிருந்து அழகிய பெண்ணொருத்தி வெளியே வந்தாள். பின்னாலே நடுத்தர வயது ஆள் ஒருத்தர் போனில் பேசிக்கொண்டே வந்தார். ஒரு வழியா அஞ்சலியை கல்யாணம் செய்துக்க கார்த்திக் சம்மதம் சொல்லிட்டார். சீக்கிரம் நிச்சயம் வைக்க சொல்லிட்டாங்க. இரு அஞ்சலி கிட்ட பேசு என்று அந்த பெண்ணிடம் போனை கொடுக்க அவள் சந்தோஷமாக பேசிக்கொண்டே சென்றாள். நந்தினி அந்த அறை வாசலில் சிறிது நேரம் நின்றுவிட்டு நகர்ந்தாள். சாந்தா இருந்த காரில் ஏறி சென்றாள். வீட்டில் கட்டிலில் சாய்ந்தாள். மரகதம் வீட்டுக்கு வந்து நந்தினி இனிமே நீ வேலைக்கு போக வேண்டாம். நம்ம கம்பெனி நம்ம கைக்கு வந்துடுச்சு. நம்ம கம்பெனியில் வேலை செய்யலாம், படிக்கலாம். நம்ம வீடு நமக்கு கிடைச்சாச்சு. வாடகை கொடுக்கிற அவசியம் இல்லை.
நந்தினிக்கு நிச்சயமாக சந்தோஷமான செய்திதான். ஆனால் சந்தோஷப்படும் நிலையில் இல்லை. ஒரு வாரத்தில் வீட்டுக்கு சென்றனர். நந்தினி அவளுடைய அறைக்கு சென்றாள். பால்கனி வழியாக பார்த்தாள். ஆள் நடமாட்டம் எதுவும் இல்லை. ரொம்ப நேரமாக பார்த்து கொண்டிருந்தாள். கார்த்திக் செய்த சிறு சிறு குறும்புகள் நினைவுக்கு வந்தது. சிரித்து கொண்டாள். ஆனால் கண்ணீர் மட்டும் வழிந்து கொண்டிருந்தது. டிராயிங் போர்டு எடுத்து வைத்து கார்த்திக் முகத்தை அழகாக வரைந்தாள். மரகதமும் நந்தினியும் சொந்த வீட்டிற்கு வந்துவிட இருவருக்கும் அந்த வீடு பெரிதாக இருந்தது. கூட்டமாக இடம் இல்லாமல் இருந்ததற்கு இப்போது வெறிச்சென்று இருந்தது. மரகதம் நந்தினியிடம் கீழே இருக்கும் அறைக்கு மாற்றிக்கொள்ள சொன்னாள். ஆனால் நந்தினியின் இனிமையான நினைவுகள் எல்லாமே மேலிருக்கும் பழைய அறையில் இருப்பதால் மறுத்துவிட்டாள். மரகதம், நந்தினி சாப்பிடவா? நந்தினி வரேம்மா என்றவள் நிதானமாக இறங்கி சென்றாள். டேபிளில் சாப்பிட உட்கார்ந்தவளிடம், இன்னையிலேந்து நான் ஆபீஸ் போறேன். நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன். நீ டைமுக்கு சாப்பிடணும் சரியா? நந்தினி சரிம்மா. இன்னைக்கு விட்டு நாளையிலேந்து நானும் காலேஜ் போறேன். மரகதம் சரி. நந்தினி சாப்பிட்டு சிறிது நேரம் உலவிவிட்டு பக்கத்து வீட்டு வாசலில் நின்றாள். அங்கிருந்த செக்யூரிட்டி யார் வேணும் என்று நந்தினியிடம் கேட்க, இல்லை சும்மா பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த வீட்டு வாசலில் சிறிது நேரம் அமர்ந்திருந்து விட்டு நகர்ந்தாள். எப்பவும் கார்த்திக்கும் நந்தினியும் மாலை நேரங்களில் உட்கார்ந்திருக்கும் பார்க்குடன் சேர்ந்த லேக் முன் சென்று அமர்ந்தாள். நானா உன்னிடம் வந்தேன்? நீ தானடி என்னிடம் வந்து கெஞ்சின. நான் கெடுத்துட்டேன்னு போலீஸ்ல சொல்லற. உண்மை என்னன்னா நீ தாண்டி என்ன ரேப் பண்ணுன. கார்த்திக்கின் குரல். சிரித்தாள். மாமா, நான் சரியான ஆளை தான் ரேப் பண்ணியிருக்கேன். உன்னோட குழந்தை தான் சுமக்கணும்னு என்னை மறுபிறவி எடுக்க வச்சிருக்கு விதி. ஆனா நான் தப்பா யோசிச்சாலும் என்னை சரியான இடத்தில் சேர்த்திருக்கு. என்னுடைய வாழ்க்கை உன்னுடையது மாமா. அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக உனக்கு ஏற்றவளாக பிறந்து உன்னோடு மட்டுமே வாழ்வேன். இப்ப இந்த குட்டி கார்த்திக் நான் போன பிறகு அம்மாவுக்கு துணை. நீ என்னை வெறுத்தது வெறுத்ததாகவே இருக்கட்டும். நீ நல்லா இருக்கணும் மாமா. நீ உன்னோட ஏழு வயசுல ஒரு பொண்ணை லவ் பண்ணுன. அப்புறம் அந்த பொண்ணோட பொண்ணை இருபத்தாறு வயசுல லவ் பண்ணுன. ஆனா உன்னுடைய குழந்தை உன்னுடைய முதல் காதலிக்கிட்ட வளரப்போகுது. எழுந்து நடந்தாள். தோள்பட்டை வலி மற்றும் ரத்தம் அதிகமாகி வெளியேறி இருந்ததால் உடலில் புத்துணர்ச்சி இல்லை. சோர்வாக நடந்து வீட்டுக்கு சென்றாள். தன்னுடைய அறைக்குள் நுழைந்து கார்த்திக் வீட்டை பார்த்தாள். அங்கு வீல் சேரில் அவன் உட்கார்ந்திருக்க அவன் மடியில் இவள் உட்கார்ந்திருந்தது நினைவுக்கு வந்தது. அதை அப்படியே வரைய ஆரம்பித்தாள்.
திடீரென கார்த்திக்கை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. நேராக கிளம்பி அவனுடைய ஆபீஸ் போனாள். தூரத்தில் அவனுடைய ஆபீஸ் இருக்கும் இடத்திற்கு நேராக நின்றாள். மனதில் அவன் வேலை செய்யும் பொழுது பல நாட்கள் அவனுடன் இருந்திருக்கிறாள். அவன் எப்படி வேலையில் ஆழ்ந்திருப்பான் என்று நினைவுக்கு வந்து போனது. திடீரென ஒரு யோசனை. அவன் ரொம்ப குழப்பமாக இல்லை டென்ஷனாக இருந்தால் அவன் மனதை சாந்தப்படுத்தும் விதத்தில் ஒரு அழகிய தோட்டம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். நேராக செக்யூரிட்டியிடம் வாசு சாரை பார்க்கணும் என்றாள். செக்யூரிட்டி நீ யாருமா? நந்தினின்னு சொல்லுங்க. ஒரு நிமிடம் நான் போன் பண்ணறேன். வாசு இன்னமும் நந்தினி கார்த்திக்குடன் ஒன்று சேர்வாள் என்று எதிர்பார்த்தான். கார்த்திக் படும் அவஸ்தை மூச்சுக்கு ஒரு முறை நந்தினி பெயரை சொல்லி திரித்து கொள்வது எல்லாம் தெரியும். உங்களை ரிசப்ஷனில் உட்கார சொன்னார். நந்தினி இல்லை நான் இங்கேயே இருக்கேன் என்று வெளியே நின்று கொண்டாள். வாசு உடனே வந்தான். நந்தினி. நந்தினி சார் ஒரு சின்ன விண்ணப்பம். சார் என்ற அவளின் வார்த்தையில் அவள் தள்ளி நிற்க விரும்புகிறாள் என்று தெளிவாக தெரிந்தது. என்ன சொல்லுங்க. கார்த்திக் சார் ரூம் இங்கிருந்து பார்த்தால் தெரியுமா என்று ஒரு இடத்தை காட்டினாள். வாசு இல்லை இந்த பக்கம்தான் தெரியும். நந்தினி அந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்குமா? வாசு இருக்கு. ஏன்? நந்தினி அங்கே ஒரு தோட்டம் போடணும்னு தோணுது. என்னை இந்த ஆபீஸில் தோட்ட வேலைக்கு சேர்த்துக்கோங்க. காலையில அஞ்சு மணிக்கு வந்துட்டு எட்டு மணிக்குள்ள போயிடுறேன். உங்க சார் கண்ணில் படமாட்டேன். ப்ளீஸ். வாசு அவர்கிட்டேயே சொல்லலாமே. நீங்க சொல்வதை அவர் செய்வார். நந்தினி வேண்டாம் அவரை குழப்ப வேண்டாம். அவர் தெளிவா இருக்கார். அது அப்படியே இருக்கட்டும். எனக்கு இந்த உதவி மட்டும் செய்யுங்களேன் ப்ளீஸ். வாசு நந்தினி எதுக்கு இதெல்லாம்? அவரிடம் மனம் விட்டு பேசினால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். நந்தினி இப்போ தீர்ந்துடும். ஆனால் அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் இருக்க மாட்டார். வேண்டாம் எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் என்று அவன் காலில் விழுந்தாள். இவர்களின் இந்த நிலைக்கு தானும் ஒரு காரணம் என்பதால் எப்படியாவது இந்த பெண் இங்கு வந்து போயிருந்தால் கார்த்திக் மனதில் மாற்றம் வரும் என்ற எண்ணத்தில் சரியென்றான். மறுநாள் முதல் கார்த்திக் ஆபீஸில் தோட்ட வேலை செய்துவிட்டு காலேஜ் செல்வதை பழக்கப்படுத்தி கொண்டான். வேணி காலேஜ் முடிந்து கேட் அருகே வரும்போது ஒரு சக மாணவனை அழைத்து வந்தாள். டேய் சொன்னது ஞாபகம் இருக்கு இல்ல? தூரத்திலிருந்து ஃப்ளையிங் கிஸ் கொடுக்கணும். அந்த கார் டிரைவருக்கு தெரிகிற மாதிரி புரியுதா? என்னோட தலையெழுத்து. என்னோட அசைன்மெண்ட் வாங்க கண்டவர்களுக்கு ஃப்ளையிங் கிஸ் கொடுக்கணும். வேணி சலிச்சுக்காத சும்மா நடிப்பு தானே என்று சொல்லிவிட்டு காரை நெருங்கி டிரைவர் பார்க்கும் பொசிஷனில் நின்று அவனை திரும்பி பார்த்தாள். பறக்கும் முத்தம் கொடுக்க வேண்டியவன் அப்படியே உறைந்து நின்றான். வேணி தன் பின்னால் நிற்பவனை கவனிக்காமல் என்ன டார்லிங் உம்மா சொதப்பறானே என்று புலம்பிக் கொண்டே திரும்பியவள் நடுங்கினாள். பிரவீன் யாருக்கு டார்லிங் உம்மா கொடுத்த? அந்த பையனை பார்த்து டேய் இங்கே வா. சார். வாடா. அவன் வந்தான். சார் என் மேல் எந்த தப்பும் இல்லை சார். வேணி தான் என்னுடைய அசைன்மெண்ட் எடுத்து வச்சிட்டு உங்க முன்னாடி பறக்கும் முத்தம் கொடுத்தா தான் திரும்பி கொடுப்பேன்னு மிரட்டறா. வேணி இப்படி மாட்டி விட்டுட்டானே என்று ஓட நினைத்தவள் எண்ணத்தை பிரவீன் புரிந்து கொண்டு அவள் கையை இழுத்து அவள் இடுப்பை இறுக்கி பிடித்து கொண்டான். பிரவீன் அந்த மாணவின் மாணவனிடம் இன்னைக்கு மட்டும் தானா இல்ல எப்பவும் இப்படிதானா? சார் இன்னைக்கு மாட்டுனது நானு. நேத்து ஒரு பையனோட பைக் சாவி எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டினா. முன்னாடி நாள் வேற பையனோட செல்போன். இவளை பார்த்தால் பயந்து நடுங்கிட்டு இருக்கும் சார். ராத்திரி பகலா எழுதின அசைன்மெண்ட் சார் வாங்கி கொடுத்துடுங்க சார் ப்ளீஸ். பிரவீன் வேணியிடம் கை நீட்ட அவள் பையில் இருந்து எடுத்து நீட்டினாள். பிரவீன் அதை வாங்கி இனிமே என்னோட நம்பர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நடந்துக்கிட்டா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று விசிட்டிங் கார்டை கொடுக்க அங்கே நிறைய மாணவர்கள் கூடி சார் எனக்கும் கொடுங்க. பிரவீன் வேணியை முறைக்க அவள் தலை கவிழ்ந்து நின்று கொண்டிருந்தாள். பிரவீன் சத்தமாக என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நான் இவளுடைய புருஷன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் முன் அவளை இழுத்து அணைத்தான். வேணி பிரவீனை தள்ளிவிட்டு காரில் பின் சீட்டில் உட்கார்ந்து கொண்டாள். பிரவீன் அவளை இழுத்து முன் சீட்டில் உட்கார வைத்து சீட் பெல்ட் போட்டுவிட்டு கார் கதவை அறைந்து சாத்தினான். பின்னால் கோரசாக மாணவர்கள் சூப்பர் சார் வேணியை அடக்க ஆள் வந்தாச்சு என்று கத்தினர். பிரவீன் டிரைவர் சீட்டில் உட்கார்ந்து கொண்டு மேடமுக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா? வேணி அழுவது போல முகத்தை வைத்து கொண்டு இல்லை. பிரவீன் மேடமுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? வேணி இல்லை என்று சொன்னவள் தொடையை நறுக்கென்று கிள்ளினாள். வலிக்குது வலிக்குது. கல்யாணம் ஆகிடுச்சா? வேணி சோகமாக ஆச்சு. பிரவீன் கையை எடுத்து கொண்டான். வேணி அந்த இடத்தை தேய்த்து கொண்டாள். பிரவீன் யாரு உன்னோட புருஷன்? வேணி சத்தம் இல்லாமல் வாய்க்குள் முணங்கினாள். பிரவீன் கேட்கல. வேணி தெரியாது. பிரவீன் என்னது? வேணி தூங்கும்போது தாலி கட்டியது யாருன்னு தெரியாது. பிரவீன் ஓ அப்படியா என்றவன் காரை ஓரமாக நிறுத்தினான். வேணியை இழுத்து பிடித்து அவள் உதட்டில் முத்தமிட்டான். அவள் அவனை தள்ள முயற்சித்து முடியாமல் அவன் பிடியில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். பிரவீன் சிறிது நேரம் கழித்து அவள் உதட்டை விடுவித்து நான் தான் உன்னோட புருஷன். உன்னோட கழுத்தில் தாலி கட்டியது நான் தான். இப்போ சொல்லு யாரு உன்னோட புருஷன்? வேணி அழுது கொண்டே நீங்க தான்.
பிரவீன் இனிமே ஒழுங்கா குறும்பு பண்ணாம இருக்கியா? வேணி இருக்கேன். பிரவீன் பின்னாடி சீட்டில் இருக்கும் உடைகளை எடுத்துக் கொடுத்து இந்தா உனக்குதான். வேணி ம். பிரவீன் நான் கிப்ட் கொடுத்தா என்ன சொல்லணும்? வேணி thanks. Praveen அது மத்தவங்களுக்கு. நான் உன்னோட புருஷன். கிப்ட் கொடுத்தா I love you சொல்லணும். என்ன சொல்லணும்? வேணி அழுது கொண்டே நீங்க மிரட்டினா நான் பயப்பட மாட்டேன். பிரவீன் அப்படியா என்று அவளை நெருங்கினான். Veni I I love you என்ற வார்த்தையை விழுங்கினாள். பிரவீன் அவளை நெருங்கி அவள் முகத்தை கையில் ஏந்தி அழாத மனசுக்கு கஷ்டமா இருக்கு என்று அவள் கண்களை துடைத்து விட்டான். வேணி விசும்பிக் கொண்டே அமர்ந்திருந்தாள். பிரவீன் அவள் வீட்டில் காரை நிறுத்தியவுடன் கதவை திறந்து கொண்டு ஓடிவிட்டாள். பிரவீன் சிறிது நேரம் வெளியே காத்திருந்து அவள் தன்னை வீட்டுக்குள் அழைப்பாள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து கிளம்பினான்.